அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், அதிரடியாக நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய அமாவாசை பூஜை செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். அமாவாசைகளில் பூஜை செய்யும் பொழுது மற்ற நாட்களில் செய்யக்கூடிய பூஜைகளை விட அமாவாசை தினங்களில் எதிரிகளுக்கு செய்யக்கூடிய பூஜையானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். பலன்கள் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். இது போன்று இருக்கக்கூடிய அமாவாசை தினத்தில், அதுவும் வருகின்ற தை அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய, எல்லோராலும் மிக எளிதாக செய்யக்கூடிய எளிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வருகின்ற தை அமாவாசை மட்டும் அல்லாமல் மற்ற அமாவாசை நாட்களிலும் அதிரடியாக எதிரிகளுக்கு பாதிப்புகளை உடனே ஏற்படுத்தக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்து பார்க்கலாம். இதற்கான முழு பலனும் உங்களுடைய பூஜை, குலதெய்வ வழிபாடு இவற்றை பொறுத்தே அமையும். அமாவாசை என்று அதிரடி காட்டக்கூடிய பூஜை செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளருக்கன் இலை இருபத்தி ஒன்று, வெள்ளை பூசணிக்காய் நான்கு, எலுமிச்சம்பழம் இருபத்தி ஒன்று, குங்குமம் கால் கிலோ, பெரிய அளவிலான கற்பூரம், வெள்ளருக்கன் இலையில் வைக்க இருபத்தி ஒன்று, பூசணிக்காய்களில் வைக்க நான்கு, எலுமிச்சை கனிகளில் வைக்க இருபத்தி ஒன்று என எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த எதிரி அல்லது கெடுதல் செய்யக்கூடிய, நல்லவர் போல் பேசக்கூடிய உறவினர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களுடைய பெயரை சிகப்பு மற்றும் கருப்பு நிற பேனாவினால் வெள்ளருக்கன் இலை, பூசணிக்காய், எலுமிச்சை பழம் இவற்றில் தெளிவாக தெரியும்படி எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு இந்த அனைத்து பொருட்களிலும் மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் பிறகு நான்கு பூசணிக்காய்களை நடுவில் வைத்து அதன் மீது கற்பூரங்கள் வைக்க வேண்டும். அடுத்ததாக இருபத்தோரு எலுமிச்சை கனிகளை இந்த நான்கு பூசணிக்காய்களை சுற்றி அடுக்கிவிட்டு அதன் மீதும் கற்பூரம் வைக்க வேண்டும். மூன்றாவதாக வெள்ளருக்கன் இலைகளை இந்த எலுமிச்சை பழங்களை சுற்றி வெளிப்புறத்தில் வட்டமாக அடுக்கி வைத்து அதிலும் கற்பூரம் வைக்க வேண்டும். இவ்வாறு கற்பூரம் வைத்த பிறகு எதிரியின் பெயரை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கொண்டு வெள்ளருக்கன் பூ, ஊமத்தை பூ, செண்டு பூ இவற்றை கொண்டு சதுரமாக அலங்கரிக்க வேண்டும். இவற்றை எல்லாம் செய்து முடித்த பிறகு ஒரே ஒரு தீக்குச்சியை எடுத்து அதில் ஒரு மெழுகுவர்த்தியை பற்ற வைத்துவிட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொருள்களிலும் இருக்கும் கற்பூரங்களை எதிரியின் பெயரைச் சொல்லிக்கொண்டே ஏற்ற வேண்டும். ஏற்றும் பொழுது எதிரிக்கு என்ன பாதிப்பு நடக்க வேண்டும் என்பதை மனதில் நன்றாக நினைவு கூர்ந்து கொண்டு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டுமே வைக்க வேண்டும். எது நடந்தால் உங்களுக்கு சரி எனப்படுகிறதோ அதை மட்டும், ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் மனதில் நினைத்து கொண்டே அனைத்து கற்பூரங்களையும் நீங்கள் ஏற்ற வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். எதிரிக்கு நீங்கள் என்ன நினைத்து இந்த பூஜையை செய்தீர்களோ அந்த பூஜையானது அமாவாசை தினத்தில் செய்யப்பட்டதால் எதிரிக்கும் எதிரி குடும்பத்திற்கும் அதிரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதை செய்யக்கூடிய நபர்கள் எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து செய்தால் நல்லது. இதனால் இதை தயவு செய்து செய்யாதீர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.